அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் என்றென்றும் நிலைத்திருக்கதாகட்டும். இன்றைய இந்த முப்பெரும் விழாவாகிய மிலாது விழா, மத நல்லிணக்க விழா, உலாமாக்களை கௌரவப்படுத்தும் விழா என்கின்ற இந்த முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்த ராம், ரஹீம், ராபர்ட் அனைவர்களையும் வருக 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 என்று இந்த நல்ல நேரத்தில் வரவேற்கின்றோம். பொதுவாகவே எல்லாத்துக்கும் நிறைய எடுத்துக்காட்டுகள் கொடுப்பாங்க. நீங்க அந்த நாட்டில் போய் பாருங்க, இந்த நாட்டில் போய் பாருங்க, எப்படி இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் ஒரே குடும்பமா ஒரே இடத்துல எப்படி வாழ்றாங்க அப்படின்னு போய் பார்த்துட்டு வாங்கன்னு எந்த பகுதியில் இருக்கிறவங்க யாருமே சொல்ல வேண்டியது இல்லைங்க. எல்லா நாட்டுக்காரங்களும் எல்லா மதத்துக்காரங்களும் எல்லா ஊர்க்காரங்களும் வந்து இந்த மும்மதத்தில் இருக்கின்ற மக்கள் எப்படி ஒரே மனதாக ஒற்றுமையாக வாழ்றாங்கன்னு டெஸ்ட் பண்றதுக்கு, நம்ம கிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கு இந்த பகுதிக்கு தாங்க வரணும். கலாச்சாரம், சாஸ்திரம், சம்பிரதாயம் இதை எல்லாமே ரொம்ப கடுமையாக பின்பற்றக்கூடிய ஒரு பெண், அவங்க இந்து மதத்தை சார்ந்தவங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மதத்தை சார்ந்து எல்லா விதமான சடங்குகள், சம்பிரதாயங்கள், அதனுடைய வழிபாடுகள், தெய்வ நம்பிக்கை, மத நம்பிக்கை, மார்க்க நம்பிக்கை, சமய நம்பிக்கை, இது எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் இளைஞர். இவங்க இருவரும் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறாங்க. இவங்க ஒருவரை ஒருவர் நேசிப்பதற்கு அடிப்படையான காரணம் அவங்க கிட்ட இருக்கிற அழகோ அல்லது படிப்போ அல்லது பணமோ சொத்தோ வசதியோ அல்ல. அந்த பெண்ணுக்கு அவர் மேல இருந்த ஈர்ப்பு என்னன்னா, அவர் இஸ்லாமியராக இருந்தாலும் அவருடைய சமயத்தின் மீது அவர் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையும் அதன் மீது கொண்டிருக்கிற மதிப்பும் என்னை ரொம்ப ஈர்த்துச்சுன்னு அந்த இந்து பெண் அவரை விரும்புறாங்க. அவர் எதுக்கு விரும்புறாருன்னா, இவங்க இந்து பெண்ணாக இருந்தாலும் அவருடைய இந்து மதத்தினுடைய சட்ட திட்டங்களை, ஒழுக்க நெறிமுறைகளை தவறாது பயன்படுத்துறாங்களே, அது எனக்கு மிகவும் பிடித்தது என்று இரண்டு பேரும் நேசிக்கிறாங்க. இரண்டு பேரும் மருத்துவர்கள், மகப்பேறு மருத்துவர்கள். இவங்க ஒருத்தர் ஒருத்தரை நேசிச்சு திருமண வயதுக்கு வரும்போது அவங்க குடும்பங்கள் கட்டாயம் நீங்க திருமணம் செய்து கொள்ளக்கூடாதுன்னு பிரித்து வைக்கிறாங்க. ஏன்னா அவங்களால பிரிந்து வாழ முடியல. அதனால குடும்பம் ஒதுக்குது, சமுதாயம் ஒதுக்குது, ஊர் ஒதுக்குது. அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஊரை விட்டு இருவரும் வேற ஊருக்கு மாறுறாங்க. திருமணம் செய்து கொண்டு ஒரு குக்கிராமத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த குக்கிராமத்துல பாத்தீங்கன்னா இங்க எப்படி கோட்டைமேடு பகுதியில் 1.5 லட்சம் பேர், 50,000 பேர் இந்துக்கள், 50,000 பேர் இஸ்லாமியர்கள், 50,000 பேர் கிறிஸ்துவர்கள் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி எல்லா மதங்களும் சேர்ந்து ரொம்ப ஒருமித்த மனநிலையோடு இருக்கின்ற அந்த ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு இலவச மருத்துவமனை ஆரம்பிக்கிறாங்க. சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சு இலவசமா நடத்துறாங்க. விருப்பப்படுறவங்க அதுக்கு உதவி பண்ணலாம். அவங்க என்ன பண்றாங்கன்னாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம இருவரையுமே சேர விடாத இந்த சமுதாயத்திற்கு நாம் ஏதாவது பழி வாங்கணும்னு நினைக்கல.
இந்த இரண்டு மதங்களும் சேர்ந்து வாழ்வதற்கு மதங்கள் தடையாக இருந்ததல்லவா? மக்கள் தடையாக இருந்தாங்க இல்லைங்களா? ஊர் தடையாக இருந்ததல்லவா? அப்ப இந்த தடைகளை நீக்குவதற்கு இவர்களை பழி வாங்கக்கூடாது, இவர்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்பதற்காக அவங்க கணவன் மனைவி ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, ஒரு கிறிஸ்துவ தாய் பிரசவத்திற்கு வந்தால், அதே சமயம் ஒரு இஸ்லாமிய தாயோ ஒரு இந்து தாயோ பிரசவத்திற்கு வந்தால் அவங்க குழந்தைகளை அவர்களுக்கு தெரியாமல் மாற்றி விடுவது. அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் டாக்டர். இஸ்லாமிய குழந்தை எடுத்து இந்து தாய்க்கு வச்சிருது பக்கத்துல, இந்து தாய் பெற்றெடுத்த குழந்தைய கிறிஸ்துவ தாய்க்கு பக்கத்துல வச்சிருது. இப்படியே அவங்க பல காலங்கள் இதையே யாருக்கும் தெரியாம இறைவன் கிட்ட மட்டும் வேண்டிக் கொண்டு அவர்கள் மனசாட்சிப்படி இந்த காரியத்தை செஞ்சுட்டே இருக்காங்க. பல நாட்கள் கழிச்சு அந்த ஊருக்குள்ளேயும் பிரிவினைகள் வருது. கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு பிரிவினை வருது. அப்பதான் அவங்க அந்த உண்மை சொல்றாங்க, எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட இந்த இடத்துல சேருங்க, உங்ககிட்ட ஒரு மிகப்பெரிய உண்மையை நாங்கள் உடைத்து சொல்ல வேண்டும் என்று சொல்லி எல்லாத்தையும் வர சொல்லி எல்லாத்தையும் ஒரு கூட்டமாக்கி அந்த இடத்துல சொல்றாங்க, தயவு செய்து நாங்க ஒரு பெரிய தவறும் பண்ணிட்டோம், ஆனா மிகப்பெரிய நல்ல தவறு, மதங்கள் மனிதர்களை இணைக்க வேண்டும், மதங்கள் மனிதனை பிரிக்க கூடாது என்பதற்காக உங்களுடைய குழந்தைய அவங்களுக்கும் அவங்க குழந்தை இவங்களுக்கும் இவங்க குழந்தை அவங்களுக்கும் சொல்லி நாங்க பல வருடங்களாக இந்த நல்லதை செஞ்சிருக்கோம். அதனால நாம் அனைவரும் ஒரு தாய் மக்கள், அன்பு என்கின்ற ஒரே மதத்தின் கீழ் வாழ்கின்ற மக்கள் என்பதை அந்த நேரத்தில் அவங்க அந்த உண்மையை வெளிப்படுத்தினாங்களாமா. அப்ப எந்த தாய் தந்தைக்கும் தன்னோட குழந்தை எங்கேன்னு தெரியுங்கம்மா. ஏன்னா எல்லாம் ஏதோ ஒரு குழந்தை தன்னுடைய குழந்தையா இருக்கும். அப்படி ஒரு தாயினுடைய மனம், ஒரு தாயினுடைய அன்பு, ஒரு தாயினுடைய பாசம் நேசம் எப்படி அந்த குறும்படத்தில் இருந்ததோ அதே போலதான் இங்க மேடையில் இருப்பவர்களும் மேடைக்கு கீழே இந்த சபையில் இருப்பவர்களும் அத்துணை பேருமே ஒரு தாய் மக்கள் தான். நம்முடைய உடலில் ஓடுவது ஒரே நிற உதிரம் தான். எந்த மதமாக இருந்தாலும் நாம் சுவாசிப்பது காற்றைத்தான், தாகம் எடுத்தால் குடிப்பது தண்ணீரைத்தான், பசித்தால் சுவைப்பது உணவைத்தான், அன்பு செலுத்த வேண்டும் என்றால் பயன்படுத்துவது பாசத்தை நேசத்தை தான். அதனால இனிமேலும் சரி, இன்றிலிருந்தும் சரி, இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒன்று, உன்னதமான ஒன்று, உயர்ந்த ஒன்று இருக்கின்றது என்றால் அது மனிதம் மட்டும்தான் இருக்க வேண்டும், வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா சிற்றறிவுக்கு இன்னொரு பெயர், ஏதோ ஒரு ஞானி எழுதி போயிருக்கார், சிற்றறிவுக்கு இன்னொரு பெயர் உண்டு, சிற்றறிவுக்கு இன்னொரு பெயர் உண்டு, அதன் பெயர் தான் மதம். சிற்றறிவுக்கு இன்னொரு பெயர் உண்டு, அதன் பெயர் தான் மதம். பேரறிவுக்கு இன்னொரு பெயர் உண்டு, பேரறிவுக்கு இன்னொரு பெயர் உண்டு, அதன் பெயர் தான் மனிதம். பேரறிவுக்கு இன்னொரு பெயர் உண்டு, அதன் பெயர் தான் மனிதம். நல்லா புரிஞ்சுக்கணும். நாம எல்லாருமே அறிவுள்ளவர்கள் தான், இல்லை என்று மறுக்கவே இல்லை, மறுக்கவும் முடியாது. ஆனா இங்க இருக்கிற ரெண்டு கேள்வி என்னன்னா, நமக்கெல்லாம் அறிவு இருக்கின்றது, ஆனால் நாம் சிற்றறிவுவாதிகளா இல்லை பேரறிவுவாதிகளா, அதைத்தான் நாம் நிச்சயமாக கண்டுபிடிக்க வேண்டும். எனவே இந்த நாள் நம் அனைவருக்கும் ஒரு ஒற்றுமைக்கான நாள்.
அன்பை உயர்வாக எண்ணி ஒற்றுமையை பலமாக நமக்குள் வளர்த்தக்கூடிய மிக மிக முக்கியமான நாள். இந்த நாளை நாம் மத நல்லிணக்க விழாவாக மற்றும் மிலாது நபி பிறந்த நாளாக ஏன் கொண்டாடுகிறோம் என்றால், அவர்கள் கண்ட அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நாள் மத நல்லிணக்க நாளாக இருக்கின்றது. மதங்கள் நல்லிணக்கம் பெற வேண்டுமானால், மதங்கள் நல்லிணக்கம் பெற வேண்டுமானால் முதலில் மனிதர்களுடைய மனம் நல்லிணக்கம் பெற வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பிற்கு அன்பு நிறைந்த நன்றிகளை காணிக்கையாக்கி நீங்கள் அனைவரும் என்றென்றும் குறையாத அன்பு, அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம், அருள், அறிவு, அதிர்வு, ஆற்றல், ஐஸ்வர்யங்கள், அதிர்ஷ்டங்களோடு நீங்கள் அனைவரும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க, வளர்க, வளம் பெறுக, வளர்ந்தோங்குக என்று இன்று மட்டுமல்ல, இன்றும் என்றும் என்றென்றும் உளமாற உயிரார தியானித்து பிரார்த்தித்து நீங்கள் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றோம், வாழ்த்துகின்றோம், வாழ்த்துகின்றோம்.
இப்போதான் ஒரு செய்தி தெரிஞ்சது. தற்போது பேசிய ஸ்ரீ குருஜி சிவாத்மா ஐயா அவர்கள் ரமலானுடைய மாதத்தில் நம்ம எந்த அளவு 30 நோன்பு வைக்கிறோமோ அதே போல் அவரும் 30 நோன்பையும் முழுவதுமாக வைக்கிறார் சஹர் இஃப்தாரோடு அப்படின்னு சொல்லப்பட்டது. மிக்க நன்றி எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்தமைக்கு.